ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவையானவங்கள் அதை உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால், கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன்? ஒன்று, கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன் அப்படிதான் தலைப்பு. இதில் டிஃப்ரெண்ட்டான கைரேகை அமைப்புகளை போட்டு அதற்கு பலன் எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கையை பார்த்து இது மாதிரி ரேகை குறி இருக்கா இல்லை, எப்படி பலன், ஒரு கையை பார்த்தோன்னு எப்படி பலன் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னு கண்டுபிடிக்கலாம். போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன்? ஒன்று, அதுல கொடி இருக்கு, திரிசூலம், சதுரம், முக்கோணம், சுக்கிர வளையம் இருக்கு. செவ்வாய் மேட்ல இருந்து 2 ரேகை போய் வெட்டுது. செவ்வாய் மேட்ல 2 ரேகை போய் வெட்டுது. இப்ப இது வலது கை, இது இடது கை, ரெண்டு கையையும் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். முதல்ல எடுத்த உடனே இவருடைய வயது என்ன? இவர் வந்து ஒரு ஆண், வயது 40. சரிங்களா? இப்ப வயதை பார்த்தாச்சு, ஆண்னு பார்த்தாச்சு. இப்ப அதுக்கு அடுத்தது ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை ரெண்டுமே நல்லா சிறப்பா இருக்கு, செவ்வாய் ரேகையும் இருக்கு. ஆயிலை பொறுத்தளவு நல்லா பிரமாதமா இருக்கு. குறைஞ்சது நான் சொல்றது எல்லாமே கம்மியான பலன்களை தான் சொல்லுவேன், அதுக்கு மேல அதிகமாக தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? 80 வயசு வரைக்கும், 70 தான் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம்னு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் ரேகை நன்றாக இருக்கிறது, 80 வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு செவ்வாய் ரேகையும் ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கு. மித்த ரேகைகளும் நல்லா இருக்கனால 80 வயசு, குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் சந்தோஷமாக உடல் பலத்தோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது நம்ம விதி ரேகையை பார்ப்போம். இந்த கையில விதி ரேகை கீழ இருந்து சனி மேட்டுக்கு போகுது. இந்த கையில, அதாவது ரைட் ஹேண்டில் பாதியில 30 வயசுல இருந்து அந்த விதி ரேகை ஆயுள் ரேகையிலிருந்து போகுது. அப்படி என்கும் போது உங்களுடைய 30 வயதில், இந்த நபருடைய 30 வயதில் நல்ல வேலை கிடைச்சி ஒரு பர்மனண்டான, அதாவது தொழில் மூலமாகவோ ஏதாவது ஒரு மூலமாக வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கும் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். ஆனா சின்ன வயசுல இருந்தே விதி ரேகை இந்த லெஃப்டில் ஆரம்பிச்சிருக்கனால சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டிருக்காரு. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு படிப்படிப்படியா உணர்ந்துருக்காங்க. ஆனா கையில எப்பயுமே பணம் இருக்கும். பணம் ஒரு கையில எப்படியும் வச்சுக்கிட்டே இருப்பாரு. இந்த ரேகை பணத்துக்கு குறையில்லை. இந்த விதி ரேகை என்று சொல்லக்கூடிய சனி ரேகை இருக்கும் பொழுது அளந்து பணத்தை கையில எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி நினைச்சுக்கணும். புத்தி ரேகையை பாருங்க, ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை இதுல நல்லா கரெக்டா இருக்கு. இதுல கொஞ்சம் சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. ஆனா புத்தி சிறப்பான புத்தி, நல்ல புத்தி. புத்தி ரேகையை பொறுத்தளவு எந்த குறையும் கிடையாது. நல்ல புத்திசாலியாக இருக்கிறார்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இருதய ரேகையை பார்க்கணும். ரெண்டு கையிலையுமே இருதய ரேகை சிறப்பா இருக்கு. இருதய ரேகை நல்ல குருமேட்டுக்கு வருது. இங்க குருமேட்டில் ஒரு கொடி சின்னம் இருக்கிறது. இந்த குருமேட்டில் கொடி சின்னம் இருந்தால் ரெண்டு கையிலுமே கொடி, குருமேட்டில் கொடி இருக்கு, இங்க சதுரம் இருக்கு, இங்க கொடி மட்டும் இருக்கு. அப்ப செல்வ வளம் பெருகும், சிறப்பான செல்வ வளம் பெருகும், நல்ல ஒரு பணக்காரரா இருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்ப பணக்காரரா இருப்பாரு? எப்பொழுது உங்களுக்கு சூரிய ரேகை ஆரம்பம் ஆகிறதோ அந்த வயதில் இவர் மிக பெரும் அளவுக்கு பணக்காரராக இருப்பார். எந்த ஒரு குறிகள் இருந்தாலும் சூரியன் வெளிச்சம், பவர் செக்டார்ஸ், அந்த பவரை கொடுக்கக்கூடியவர், அந்த சக்தியை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். அந்த சூரிய ரேகை இருக்கும் பொழுதுதான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். அதாவது தொழில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் கிடைக்கக்கூடியது அந்த சூரிய ரேகை இருந்தால்தான். சூரிய ரேகை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லையா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. சூரிய ரேகை இல்லைன்னா வாழ்க்கை நடக்கும், பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை நடக்கும். வெளிச்சத்துக்கு வரமாட்டாங்க, வெளியில தெரிய மாட்டாங்க, அவ்வளவுதான். வெளியில தெரியணும், வெளிச்சம் வரணும், அவருடைய செய்யக்கூடிய செயல் வெளியே தெரியணும் அப்படின்னா இந்த சூரிய ரேகை வரும் வயதில் தான் அது வெளியே தெரியும், இல்லைன்னா வெளியில தெரியாது. சூரிய ரேகை இல்லாதவங்க பணக்காரங்களா கூட இருந்திருக்கிறாங்க, சரிங்களா? அதனால விதி ரேகை தான் முக்கியமா. விதி ரேகை நல்லா இருக்கு. இந்த விதி ரேகையில ஒரு லெப்ட் ஹேண்ட்ல திரிசூல அமைப்பு இருக்கு. இங்க வந்து சூரிய ரேகையில திரிசூல அமைப்பு இருக்கு. இங்க வந்து விதி ரேகையிலும் திரிசூல அமைப்பு இருக்கு, சரிங்களா? அப்ப திரிசூல அமைப்பு செம்மையாக இருக்கிறது. இங்க கொடி சின்னம் ரெண்டு கையிலையும் இருக்கு. இங்க வந்து ஒரு சதுரம் இருக்கு. சதுரம் இங்க சூரிய மேட்லையும் ஒரு சதுரம் இருக்கு லெப்ட் ஹேண்ட்ல. அப்படி இருக்கும்போது ரெண்டு கையும் ஒப்பிட்டு பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். இப்ப இருதய ரேகை நல்லா இருக்கு, ஆயில் நல்லா இருக்கு, விதி ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, இருதய ரேகை நல்லா இருக்கு. குரு மெட்ல ரெண்டு மெட்லையும் கொடி சின்னம் இருக்கு, சதுரமும் இருக்கு. சதுரம் குருமெட்டில் கண்டால் வாழ்வில் ஒரு சிறந்த செல்வ சீமானாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. பணத்தை பத்தி அவ்வளோ கவலைப்பட மாட்டார், பணத்தை வந்து பெரிதாக எடுக்க மாட்டார், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு எண்ணம் உருவாகும். இன்னும் சொல்ல போனா கொடி வந்து குருமேட்டில் இருந்தால் அவர்கள் அரசியலில் அரசாங்க துறையில் சம்பந்தப்பட்டதில் வேலை செய்ய முடியும். எப்போ அவருக்கு பதவி கிடைக்கும், எப்போ ஒரு கட்சிக்கு போவார், எப்போ ஒரு நல்ல ஒரு மேல்நிலைக்கு போவார்னா 52 வயசுக்கு மேலதான் மேல்நிலைக்கு போகணும். அது வரைக்கும் பிசினஸ்ல ஈடுபடுவதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கையை டாப் பொசிஷன் கொண்டு வந்துவார். அதுக்கப்புறம் இப்போ வந்து அடிமட்ட தொண்டராக இருந்து அப்படியே கட்சியில் இருந்துகிட்டே இருக்கிறாரு. அவருடைய பொருளாதாரம் மேம்படும். மேம்பட்டு அவருடைய சூரிய ரேகை ஆரம்பமாகும் போது அந்த உயர்ந்து நல்ல ஒரு பெரிய பதவிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் நம்ம கையை வந்து கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி இவரோட சுக்கிர வளையமும் இருக்கு. இப்ப முக்கோணம் இருக்கு, திரிசூலம், சதுரம். திரிசூலம் வந்து இங்க பாருங்க, நம்ம கையில ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை. இது வந்து ஒரு பெரிய முக்கோணம். இந்த முக்கோணம் வந்து பணம் படைத்தவர்களுக்கு, செல்வம் படைத்தவர்களுக்கு தான் இருக்கும். இந்த கையில முக்கோணம் மிகச் சிறந்த அமைப்பு. அதே மாதிரி சுக்கிர வளையமும் இருக்கு. இந்த கையில பாருங்க, இங்கிருந்து வந்து சுக்கிர வளையம் வருது, சுக்கிர வளையம் வருது. இங்க பாருங்க, இதுலயும் சுக்கிர வளையம் வருது. அப்படி சுக்கிர வளையம் வரும் பொழுது அந்த ஆசை, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. அந்த சுக்கிர வளையம் வரும்போது என்ன மனசில் ஆசை நிறைய இருக்கும், காதல் நிறைய இருக்கும், காமம் நிறைய இருக்கும். இங்க பார்க்கணும். அப்ப இந்த புதன் வீட்டுக்கு சைடுல ஒரு தாரத்தை பார்க்கணும். அங்க ரெண்டு கோடு இருக்கு. அப்ப ரெண்டு கோடு இருக்கும்போது ஒரு கோடு 25ல, அதுக்கப்புறம் ஒரு கோடு இருக்கு 25ல அவருக்கு கல்யாணம் நடந்துருச்சு. இருந்தாலும் தொடர்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த சுக்கிர வளையம் இருக்கும்போது தேவையற்ற தொடர்புகள் நிறைய வரும், காம தொடர்புகள் நிறைய வரும். அப்ப என்ன ஆகும், புத்தி ரேகை நல்லா இருந்தாலும் படிப்பு பாதியில் நின்று விடும். சுக்கிர வளையம் இருந்தால் எல்லா ஆசையிலேயே போயிட்டு இருக்கும் மனசு. ஆசை பக்கம் போகுது, ஆனா படிச்சிருக்காரு. அந்த ஆசை பக்கம் போகும்போது நிறைய படிக்காம ஓரளவு பாதியில நிறுத்தக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கிறது. இப்படிதான் நம்ம முடிவு பண்ணணும். ஒரு கையை பார்த்த உடனே அந்த கையில கொடி இருக்கு, குருமேட்டில் கொடி இருக்கு, திரிசூலம், அதாவது ஆயில் ரேகை, ஆரோக்கிய ரேகை, புத்தி ரேகை, இது ஒரு சேர்ந்து முக்கோணம். விதி ரேகை இடையில இங்க ஒரு முக்கோணம், இங்க ஒரு சின்ன ஒரு முக்கோணம். ஆக மொத்தம் முக்கோணம் இருக்கு. சதுரம், அதாவது குருமேட்டில் கொடிய இது பண்ணோம்னா அங்க ஒரு சதுரம் இருக்கு. அந்த லெப்ட் ஹேண்ட்ல பாருங்க, இன்னும் ஒரு சதுரம், கொடியோட ஒரு சதுரமும் இருக்கு. அப்ப சுக்கிர வளையமும் இருக்கு. இந்தந்த ஒரு அம்சங்கள், சிறப்பு அம்சங்கள் இருக்கிறதுனால வாழ்வில் ஆசை உள்ளவராக இருப்பார், காதல் உள்ளவராக இருப்பார், காம தொடர்புகள் அதிகமாகும். மனம் மனம் உரசுவது, உள்ளம் உள்ளம் உரசுவது, உடலும் உடலும் உரசுவது, இந்த மாதிரி ஏதாவது எண்ணங்கள், ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இருக்கும். அதனால உடல் உறவுகள், அதாவது தொடர்புகள் அதிகமாகும். தொடர்பு அதிகமாகக்கூடிய ரேகை தான் சுக்கிர வளையம் சொல்லுவோம். சரிங்களா? அந்த காம எண்ணம் அதிகமாகவே இருக்கும் லாஸ்ட் வரைக்கும். அப்புறம் இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, ஆரோக்கிய ரேகை இருக்கு. இந்த ஆரோக்கிய ரேகை இருக்கும் பொழுது, ஆரோக்கிய ரேகை கண்டாவே உடம்புல ஏதாவது வியாதி இருக்கு, வயிற்றுல செரிமான கோளாறு இருக்குது, இல்லைன்னா வயிற்றுல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஆப்ரேஷன் வயிற்றுல பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா மூளை சம்பந்தப்பட்ட வியாதி வருவதற்கு, மூளையில ஏதாவது கட்டி, ஏதாவது ஒரு வாதம் மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆரோக்கிய புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை வந்தா ஒண்ணு வயிற்றுல பிரச்சனை, இல்லைன்னா தலையில பிரச்சனை, அதாவது மூளை வாதம் இந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லைன்னா வயிற்று பிரச்சனை ஏதாவது ஒண்ணு இருக்கும். ஆனா பணம் நிறைய வரும். நல்லா புரிஞ்சுக்க, உடல் ஆரோக்கியமும் இருக்கும். அந்த டைமில் வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த டைம்ல? அந்த ஆரோக்கிய ரேகை இங்கிருந்து ஆரம்பிக்குது, ஆயில் ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 60-65 வயதில் இவருக்கு ஒரு வியாதி வந்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வியாதி வருது, கீழே வந்து ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, அதனால வந்து மீண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இவருடைய கையில திரும்ப ஒரு தரம் சொல்றேன், ஆயில் ரேகை செவ்வாய் ரேகை பலமா இருக்கு. ஆயில் பலம் குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் நல்லா இருப்பாரு அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது புத்தி ரேகை ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை சிறப்பா இருக்கு. ஒரு கையில சந்திரன் பக்கம் இறங்கியிருக்கு. கவிதை கதை கவிதையில நாட்டம் இருக்கும், நல்ல சிறந்த புத்திசாலின்னு முடிவு பண்ணிட்டோம். இருதய ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. ஆனா இருதய ரேகையில இப்படி லைட்டா கீழே லைட்டா இறங்கியிருக்கு, லைட்டா கொஞ்சம் கொஞ்சம். அப்படிங்கும்போது நல்ல பாசமான ஒரு அமைப்பு, அன்பான அமைப்பு, யார்கிட்டையும் ரொம்ப பாசமா பழகிறது, அன்பா பழகிறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இருதய ரேகை வச்சு. அப்புறம் விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை இந்த கையில ரைட் ஹேண்ட்ல ஆயில் ரேகையில இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சதுனால இளமையில் கஷ்டப்பட்டார். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில 30 வயசுல இருந்து நல்ல ஒரு பணம் வருவதற்கு, செல்வம் வருவதற்கு தொழில் மூலமாக வேலை மூலமாக வருமானம் வந்தது அப்படிங்கறத முடிவு பண்ணி இங்க வந்து விதி ரேகை கீழே இருந்து ஆரம்பிக்குது. அப்ப சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்காரு, பணம் வந்திருக்கு. 52 வயசு ஆகும்போது திரிசூலம் இருக்கு. அதாவது இந்த சூரிய ரேகையில திரிசூலம் இருக்கு. இதுல வந்து ஒரு சுக்கிர வளையம் மாதிரி இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இதுல சுக்கிர வளையமும் இதுல ஜாயிண்ட் ஆகுது, சுக்கிர வளையமும் இங்க ஜாயிண்ட் ஆகுது. இங்க வந்து ஒரு திரிசூல அமைப்பு இருக்கு. வாழ்க்கையில் திரிசூல அமைப்பு சூரிய மேட்டில் இருந்தால் திடீர் வருமானம். 52 வயசுக்கு மேல நல்ல வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. திடீர் வருமானம், பங்கு சந்தை, இந்த மாதிரி LIC பணம், ஏதாவது இல்லை உயிர் மூலமா பணம், இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. திடீர் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, இந்த சுக்கிர வளையமும் சேர்ந்து இருக்கிறனால ஆசை, காதல், காம எண்ணம் அதிகரிக்கும். இதனால் தொடர்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப குருமேட்ல கொடி சின்னம் இருக்கிறனால அவர் அரசியல்ல கூட ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்ப ஈடுபடுவார், எப்ப கட்சியில வந்து பெரிய நல்லா பதவி கொடுப்பாங்கன்னா 52 வயசுக்கு மேல சூரிய ரேகை வரணும். அப்பதான் வெற்றி, புகழ், செல்வம், அவருடைய செய்கை வெளியில தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுங்க. இப்ப ஒரு கை ரேகை, கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, இந்த கை ரேகை இருக்குல்ல, இப்ப இவருக்கு கை வந்து நடுத்தரமா இருக்கும். ஒரு சில பேருக்கு மென்மையா இருக்கும், மென்மையா சாஃப்டா இருக்கும். கைக்கு கை, ஆளுக்கு ஆள், ஒரே வயிற்றில் பிறந்த இரட்டை குழந்தைகளுக்கு கூட அவர்களுடைய வாழ்வு வேறுபடும். காரணம் என்னவென்று கேட்டால், ஒரு கால் பங்கு உங்களுடைய முன்னோர்களினுடைய ரேகைகளும் வரும். நல்லா புரிஞ்சுங்க, முன்னோர்களுடைய ரேகைகளும் வரும். அது எப்படி வருது? அவங்களுடைய பிளட்டு மூலமாக தான் நம்ம பிறக்கிறோம். அதாவது அப்பா அம்மா, அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா, இந்த பரம்பரையாக வர்றது. ஒரு சில பேருக்கு வியாதியும் பரம்பரையாக வந்துடும், அந்த ரேகையும் வந்துடும். அதே மாதிரி ரெண்டு பொண்டாட்டினா ஒரு சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டியும் வந்துடும், ரெட்டை குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி வர்றது எல்லாமே வழி வழியாக வரக்கூடிய வியாதியும் வரும், நல்லதும் வரும், கெட்டதும் வரும். இதுதான் அந்த வழி வழியாக வர செயல் கர்மா அப்படிங்கிறது. அவருடைய செய்த கர்மா, பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளையாய் பிறந்ததாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுதான் அப்படி வர்றது, வழி வழியாக வர்றது ஒன்று. ரெண்டாவது, நாம முன்னாடி என்ன பண்ணியிருக்கோம், அதாவது இப்போ ஒரு 50 வயசு இருக்குது நமக்கு, இப்போ 50 வயசு வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதும் வரும். அதுக்கு முன் ஜென்மம்னு ஒன்று இருந்தால் ஒரு சில பேருக்கு அதில் நாட்டம் இருக்கும், ஒரு சில பேருக்கு நாட்டம் இருக்காது. அப்படின்னா அந்த ஜென்மாந்தர தொடர்பு படி நீங்கள் என்ன செய்தீர்களோ அந்த பலனும் வரும். அப்புறம் நீங்க என்ன செய்யறீங்க, உங்களுடைய நினைப்பு என்ன இருக்கு, அதுக்கு அந்த மாதிரி மாறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. இப்ப உங்க கையில ரெண்டு கையிலையும் பாருங்க, பார்த்தாக்க ஒரு சில பேருக்கு அப்பா அம்மா கையில இருக்கிற ரேகையும் உங்க கையில வரும் ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய செயல்கள்லையும் ரேகை வரும். ஒரு சில பேருக்கு நினைக்கும் போது மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. மனிதனுக்கு அந்த பவரை கடவுள் கொடுத்துருக்காரு, இயற்கை கொடுத்துருக்கு, இந்த பிரபஞ்சம் நிறைய விஷயம் கொடுத்துருக்கு. இயற்கை, இறைவன், இந்த பிரபஞ்ச சக்தி நம்ம கையை பொறுத்தவரை நம்ம வரைபடமாக கொடுத்துருக்கோம். நம்ம வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில பேருக்கு ஒன்றுமே இருக்காது. இந்த இருதய ரேகை இருக்கும், புத்தி ரேகை இருக்கும், இந்த ஆயுள் ரேகை இருக்கும், விதி ரேகை இருக்கும், சூரிய ரேகை இருக்காது. ஒரு சில பேருக்கு அப்படியே கரடு மோடா இருக்கும். அந்த கையை பார்த்த உடனே கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சு சாப்பிடணும். ஒரு சில கையை பார்த்தா இப்படி லைட்டாக அப்படி தொட்டோடனே ரத்தம் கட்டும், அப்படி நல்லா நீட்டாக இருக்கும். அவங்க வேலையே செய்ய மாட்டாங்க. வேலை செஞ்சாங்கன்னா கருப்பாயிரும் கையே, கரடு முரடாயிரும். கைக்கு தகுந்த மாதிரி, ரேகைக்கு தகுந்த மாதிரி கையும் ரேகையும் இப்படி இருந்தால் என்ன பலன்கிறதுல நம்பர் 1 அன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி நிறைய கையை நம்ம பார்க்க போகிறோம். விதவிதமான கைகள், இதனுடைய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.